ராகேஷ், அச்சோ மக்களே, அச்சோ,
கபடி கபடி இருக்கிறேன். அவுட்டே அவுட்டே அவுட்டே, வெளியே போயிட்டு.
அங்க ஏதோ சத்தம் கேக்குற மாதிரியே இருக்குது. டேய், இங்கேயா விளையாடிட்டு இருக்கிறீங்க?
ஐயோ.
இன்னும் காணும் ராகேஷ். சரி வெயிட் பண்ணலாம். ஓ இவனைய என்ன கம்பி சுத்திட்டு வர?
ஆமா,
ஏன் லேட்டு?
அதுவா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் 10 நாள் லீவ் இல்லை, கிறிஸ்மஸ் லீவ் இல்லை.
ஆமா.
கிறிஸ்மஸ் 10 நாள் லீவுங்கிறனால ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடியாதா, அதனால நாங்கள் கேக் சாப்பிட்டு வந்தோம்.
ம் ஆ அப்ப எனக்கு
உனக்கா? நீ கண்ணு மூடு தரேன். கை காமி. கை காமி.
ம் ஏ போடா, அவங்க கூட பேசவே மாட்டேன்.
ஏ சரி சரி சரி, 10 நாள் லீவ் இல்லை, விளையாடலாமா?
ஆமா.
சும்மா வீட்டில் போய் பேக் வச்சுட்டு வரலாம்.
ஏய் இங்கே விளையாடலாமா?
ஆமாம்.
சரி 10 நாளைக்கு லீவுக்கு இங்கே விளையாடலாம்ப்பா.
ஐயோ ஆமாம், இன்னிலேருந்து விளையாடலாம், எப்போலேருந்து விளையாட ஆரம்பிச்சிடலாம்.
ஆமா மெதுவா மெதுவா.
என்ன இவங்களை இன்னும் காணோம்? ஸ்கூல் வேற எக்ஸாம் முடிஞ்சு கடைசி நாள். இது என்ன ரெண்டு பேர்த்தோட பேக் இங்க இருக்குது? அச்சு, ராகேஷ் அப்ப வந்துட்டாங்களா? எங்க போனாங்க? டே ராகேஷ், அச்சு, ஏ எங்கேயாவது ஒளிஞ்சிருக்கிறீங்களா? டே இங்கேயும் இல்ல, அங்கேயும் இல்ல, அங்க வர்றதுக்கு வாய்ப்பே இல்ல. எங்க போயிட்டாங்க இவங்க? என்ன இங்க ஒண்ணையும் காணோம். ராகேஷ், அச்சோ மக்களே, அச்சோ மக்களே, எங்கேயோ விளையாட போயிட்டாங்களாட்டம் இருக்குது. பேக் ரெண்டு பேருமே வச்சுட்டு ரெண்டு பேர்த்தையும் காணோம். சரி இரு, போய் தேடி கண்டுபிடிச்சிட்டு வரேன்.
ஃபர்ஸ்ட் கபடி விளையாடலாமா?
ஆ சரி.
இங்க
ம்.
கபடி கபடி கபடி.
ஏய் இங்க வா, அங்க நின்னு என்ன கபடி கபடி, உள்ள வா.
எதுக்கு?
ஐயோ உனக்கு கபடியா விளையாட தெரியாதா? இங்க வா. அவுட்டே அவுட்டே, உள்ள போயிட்ட அவுட்டே. இப்ப நான் வரேன் பாரு. அவுட்டு, இப்ப நான் வரேன். அவுட்டே அவுட்டே. அந்த இந்த கோடுக்குள்ளதான் விளையாடணும், அந்த கோடுக்கு போக கூடாது.
சரி வாங்க. நானு நானு
சரி வா.
கபடி கபடி.
இதெல்லாம் அங்கே இருந்து கபடி கபடி இருக்கிறேன். அவுட்டே அவுட்டே அவுட்டே, வெளியே போயிட்டு இப்ப நான் வரேன். தட்டுட்டேனே தட்டுட்டேனே தட்டுட்டேனே, நான் தான் பின்ன.
இது போர் ஆயிடுச்சுதான்.
போர் ஆயிடுச்சா? சரி வேற விளையாட்டு இல்லம்மா.
ஆமா, இது நம்ம காலையில பால் இங்க ஒளிச்சு வச்சோமே.
எங்க அந்த பாலு
ஆ,
எங்க இருக்கு?
இங்க காணோம்.
ஏ அங்க இருக்கா?
ஆமா ஆமா,
குடு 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 குடு.
நான் சின்ன பால் நானும் வச்சுக்கோங்க.
வா, ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடலாம்.
சரி, ஏய் இது கோர்ட்டுக்குள்ளேயே விளையாடலாம், சூப்பரா இருக்கும்.
நான் தான்
எப்படின்னா இங்க நெல்லு, நீ செப்பல் கழட்டி விடு. இப்படி இப்படி.
சரி.
காணுமே, எங்க போனாங்கன்னு தெரியலையே. அங்க ஏதோ சத்தம் கேக்குற மாதிரியே இருக்குது. டேய், இங்கேயா விளையாடிட்டு இருக்கிறீங்க? இருங்க.
I feel like I'm losing my mind. Is everybody in the world blind? Please, Lord, give me a sign, a sign. I feel like I'm losing my mind. Is everybody in the world blind? Please, Lord, give me a sign, a sign. I wanna be the greatest. Everybody on the fake shit. I look around and feel like everybody is the fakest. I make this every day and I'm impatient, hoping one day I blow up from the basement. Statement, the top is so vacant. I don't hear shit that I think is amazing. Waiting for my day when I'm playing sold out shows for 1,000 faces. Hey, give me that crown, get in my way and to be put down. It ain't your place, all this my town. If I want that shit, then I'll get it right now.
ஐயோ, அம்மா வராங்க.
டேய், எத்தனை மணிக்குடா ஸ்கூல் விட்டாங்க?
அம்மா, அது அப்பவே விட்டுட்டாங்கம்மா.
4 மணிக்கு
அப்ப வேணா எத்தனை மணிக்கு?
அம்மா, 4 மணிக்கே விட்டாங்கம்மா.
சரி, 4 மணிக்கே விட்டாங்க. இங்க என்ன வேலை உங்களுக்கு? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
அம்மா, அது பெண்ணு தொலைஞ்சிருச்சுமா, அதான் தேடி.
அம்மா தேடிட்டு இருந்தோம்மா.
சரி, அது என்ன வகுத்துல?
ஆ, வகுத்துலையா? என்ன வகுத்து திடீர்னு இவ்வளோ பெருசா இருக்குது? ஏ பாலு, இது எப்படி வந்துச்சு?
ஓஹோ, வயிற்றுல பால் வந்ததும் உனக்கு எப்படின்னு தெரில, அப்படிதானே?
அம்மா, சத்தியமா தெரியலம்மா, எப்படி வந்தது கூட தெரியாதம்மா.
அம்மா சத்தியமா தெரியலம்மா, எப்படி வந்ததுன்னே தெரியலம்மா.
ஓஹோ, தெரியலையா? இப்ப தெரியும், சரியா? நில்றா, டேய் டேய் நில்லுடா, டேய் நில்றா நில்றா,
ஐயோ ஐயோ, அம்மா அம்மா, ஐயோ அம்மா,
இங்க வாங்க, இங்க வாங்கடா, வந்துருங்கடா.
வரமாட்டேன் வரமாட்டேன்
வரமாட்டோம், வரமாட்டோம்.
டேய், என்னை கோவப்படுத்தாதீங்கடா. டேய், கோவப்படுத்தாதீங்க.
வரமாட்டேமா.
பால் எடுத்தா வீசுற நீ. இப்ப நான் வீசுட்டா?
மாமா வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
இல்லைங்களோ, இல்லைங்கடா. எந்திரிங்கடா, எந்திரிங்கடா, எந்திரிங்க, எந்திரி எந்திரி எந்திரி. ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுல வந்து நானு என்ன விடுமா, என்ன விடுமா, எங்கடா பண்ணீங்க?
அம்மா விடுமா.
அம்மா வலிக்குது.
எங்க போன? பேகை வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ? என்ன வலிக்குது?
அண்ணா சொன்னாமா?
என்ன அண்ணாதான் சொன்ன? ஏன்டா
அம்மா அம்மா விளையாட சொன்னா.
என்ன விளையாட சொன்னாங்க? பேகை வெளியில வீசிட்டு வந்துட்டு உங்களுக்கு நாளைக்கு ஸ்கூலுக்கு போக வேண்டாமாடா?
அம்மா தாக்கிதாமா.
நாளைக்கு ஸ்கூலுக்கு போக வேண்டாமா?
நாளைக்கு லீவுமா, கிறிஸ்மஸ் லீவுமா.
எதுக்குடா leave விட்டாங்க?
அப்ப நீ என்ன பண்ணணும்? அப்ப நீ என்ன பண்ணணும்? என்கிட்ட வந்து சொல்லணும்ல, என்கிட்ட வந்து சொல்லணும்ல, சொல்லு.
நீ வேற எங்கோ இருந்துமா?
எங்க இருந்த? வேற எங்க இருந்த? நடங்கடா ஒழுங்கா, வீட்டுக்கு நடங்க, நடங்கடா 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 நடங்கடா.
மாமா மாமா இனிமே பண்ண மாட்டோமா? ஆமாம்மா, இனிமே பண்ணவே மாட்டோமா அந்த மாதிரி.
இனிமே பொண்ணுன்னு வச்சுக்கோ, இனிமே பொண்ணுன்னு வச்சுக்கோ.
மாமா பண்ண மாட்டோமா?
எப்பவுமே school leave விட்டாங்கன்னா, அம்மா ஸ்கூலு நாளையிலேருந்து லீவுமா. எத்தனை நாள் லீவு?
10 நாள்.
எத்தனை நாள் லீவு? 10 நாள் லீவா? நீ சிரிக்கிறியா அழுகிறியா?
ஆமா 10 நாள்மா. ஏமா புண்ணாயிருச்சுமா.
விளையாடும் போது ஒன்றும் தெரியல, இப்போ மட்டும் புண்ணாயிருச்சு.
ஆமா விளையாடும் போது
10 நாள் லீவ் விட்டாங்களே, இங்கே வா. 10 நாள் லீவ் விட்டாங்கல்ல, என்கிட்ட அம்மா நம்ம ஸ்கூல் 10 நாள் லீவ் விட்டுட்டாங்கம்மா, நாங்கள் விளையாடிட்டு வர்றோம்மா அப்படின்னு சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
ஆமா ஆமா.
நான் உங்களையெல்லாம் காணோம் காணோன்னு ஏதோ பூச்சாண்டி தான் பிடிச்சிட்டு போயிட்டானோ நான் பயந்துட்டு ஓடி வந்துட்டு இருக்கிறேன். இனிமே இப்படி பண்ணக்கூடாது சரியா?
பூச்சாண்டியா
அடிச்சு போடுவேன். நடங்க. நட.
பாலு
எடுத்துட்டா
ஊர்ல ஒரு பூச்சாண்டியே இல்லம்மா.
மண்டை மேலே கொட்டிடும். நட. ஏய் அங்கே எங்கடா கொண்டு போற?
இங்க ஒரு பாலுமா.
நடங்க. ஆமா, இந்த பால் எங்க இருந்து வந்துச்சு?
ஓடிரு.
இரு வர்றவங்க.